Welcome to Chitra Talkies. இன்றைக்கி ஒரு கிறிஸ்பியான டேஸ்டான ribon pakkoda எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல ஒரு பவுலில் 1 கப்பு அரிசி மாவு, 1 கப்பு கடலை மாவு அதை போட்டு, அப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை, 2 ஸ்பூன் பாசிப்பருப்பு, இது ரெண்டையும் போட்டு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்ச அந்த மாவை இந்த மாவு கூட சலிச்சு கொட்டணும். அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்து விடணும். அப்புறம் இதுக்கு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கணும். அதுக்கு 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் ஓமம், அரை ஸ்பூன் பெருங்காயப்பொடி, அரை ஸ்பூன் கரம் மசாலா பொடி, அரை ஸ்பூன் மிளகு, 4 வரமிளகா, 10 தோல் உரிச்ச பூண்டு பல். இதில் பூண்டு பல்லை மட்டும் வச்சுட்டு மற்றது எல்லாத்தையும் போட்டு நல்லா பவுடராக பொடிச்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி பொடிச்சதுக்கப்புறம் அந்த பூண்டு பல்லை அதில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்ல ஒரு பேஸ்ட்டாக இதை அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி அரைச்ச பேஸ்ட்டை அந்த கலந்து வச்சுருக்கிற மாவு கூட சேர்த்து நல்லா கலந்து விடணும். நல்லா இதை கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இதை பிசையணும். ரொம்ப ஒரேடியாக ஊற்றக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு நல்லா ஒரு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு இதை பிசையணும் இந்த மாவை. இந்த பதத்துக்கு மாவை பிசைஞ்சப்புறம் ஒரு முறுக்குரலில் அந்த நாடா அச்சு இருக்கும் பட்டையாக, அந்த அச்சை போட்டு இந்த மாவை அதில் நிரப்பி புழிஞ்சு விடணும்.
இந்த அச்சில் தான் நான் நல்லா ஸ்மூத்தாக murukku வருது. இப்போ எண்ணெய் சூடாகிட்டுருக்கு. அந்த எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்குறதுக்கு கொஞ்சமாக மாவை அதில் எடுத்து போட்டோன்னா டொப்புன்னு மேலே கிளம்பி வரும். அந்த பதம் தான் எண்ணெய் காஞ்சது அர்த்தம். இந்த வந்துருச்சு மேலே. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ அந்த முறுக்கை இதில் புழிஞ்சு விடணும். முறுக்கை புழிஞ்சப்புறம் மிதமான சூட்டில் வேக வைக்கணும். இந்த நுரையெல்லாம் அடங்கி வரும். அந்த ஸ்டேஜில் திருப்பி போடணும். இந்த மாதிரி ரெண்டு புறமும் திருப்பி திருப்பி போட்டு இந்த சலசலப்பு சத்தமெல்லாம் குறைஞ்சதும் murukku எடுத்துடணும். இதே மாதிரி மீதம் இருக்கிற மாவையும் புழிஞ்சு எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா உடச்சி விடணும். இந்த மாதிரி உடச்சி விட்டப்புறம் இதில் ரெண்டு கொத்து கருவேப்பிலையை பொரித்து போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா சூப்பரான கிறிஸ்பியான ribon pakkoda தயார். செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். அப்படியே மறக்காமல் என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.